தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில செயற்குழு கூட்டம் சென்னை பனையூரில் உள்ள அந்த கட்சியின் தலைமை அலுவலகத்தில் சற்று நேரத்தில் நடைபெறவுள்ளது. இது குறித்த தகவலை தெரிவிப்பதற்காக இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் செந்தில் ராஜா. செந்தில் ராஜா, விவரம் என்ன? இந்த செயற்குழு கூட்டத்துடைய முக்கியத்துவம் என்ன? என்ன முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு?
தேவப்பிரியன், தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டு அதிகாரப்பூர்வமாக நடைபெறக்கூடிய இரண்டாவது செயற்குழு இது. இன்று பனையூரில் இருக்கக்கூடிய கட்சியுடைய தலைமை அலுவலகத்தில் இந்த செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது. விஜய் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் சுமார் 200 செயற்குழு உறுப்பினர்களும், அதுக்கப்புறம் பார்த்தீர்கள் என்றால் மாநில நிர்வாகிகள் உள்ளிட்டவர்கள் ஒரு 100 பேர் கலந்து கொள்வார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டம் முழுக்க முழுக்க பார்த்தீர்கள் என்றால் விஜய் தன்னுடைய கட்சி தொடங்கிய பிறகு தொடர் மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளை நடத்த இருக்கிறார். குறிப்பாக நாம் கடந்த அவரிடமே சொல்லியிருந்தோம், அவர் 100 தொகுதியில் அவர் நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். பொதுக்கூட்டங்கள் நிறையாக நடைபெற இருக்கிறது, ஏராளமான பொதுக்கூட்டங்கள் நடைபெற இருக்கிறது என்றெல்லாம் தெரிவித்திருந்தோம். இது குறித்து இந்த செயற்குழுவில் பேசுகிறார்கள். குறிப்பாக அந்த தேதி என்ன என்பது குறித்து முடிவெடுக்கப்பட இருக்கிறது. எங்கு ஆரம்பித்து எங்கு முடிக்க வேண்டும், எந்தெந்த தொகுதிகளை அந்த நடைப்பயணம் மேற்கொண்டால் சரியாக இருக்கும் என்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்கள் இதில் விவாதிக்கப்படுகிற இருக்கின்றன. தீர்மானங்கள் சில நிறைவேற்றப்பட்ட இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி, இந்த முக்கிய முடிவு என்று அவர்கள் கருதுவது பார்த்தீர்கள் என்றால், நாம் தற்போது குறிப்பிட்டது போல விஜயுடைய தொடர் அந்த மக்கள் சந்திப்பு மற்றும் நிகழ்வுகள் குறித்தும் பொதுக்கூட்டம் குறித்தும் எப்போது நடத்த வேண்டும், எங்கு நடத்த வேண்டும், எவ்வளவு பேர் அதில் கலந்து கொள்ள வேண்டும், மாவட்ட செயலாளர்களுடைய நிர்வாகிகளுடைய அந்த கடமை என்ன, அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இதில் பேச இருக்கிறார்கள். தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி செந்தில் ராஜா.